டன் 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 டன். ஆவி எப்படி பறக்குது பார்த்தீங்களா? சுத்தமா அடி பிடிக்கலங்க, அப்படியே உதிரி உதிரியா வருது பாருங்க. ஒரு உலகமே ஒரு தண்ணி அளவு சொல்லுது, நீங்க பாட்டுன்னு ஒரு தண்ணி அளவு சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா என் பிரியாணியை பார்த்துட்டு எவ்வளவு பேர் ட்ரை பண்ணி வீடியோ கீழே கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு போய் பாருங்க. நான் வச்ச தண்ணி அளவு எப்படி கரெக்டா இருக்கு பாருங்க. ஒண்ணுக்கு அரை, அப்படியே ஒரே ஷாட்டா, எடிட்ல கூட எடிட் பண்ண மாட்டாங்க, அப்படியே ஒரே ஷாட்டா வைக்க சொல்றேன். அப்பதான் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வருங்கிறதுக்காக தான். இன்னைக்கு 1 கிலோ சீரக சம்பா அரிசியை வச்சு சூப்பரான ஒரு chicken biryani தாங்க பார்க்க போறோம். இது vadi biriyani ஸ்டைல்ல பார்க்க போறோம். இது வந்து நீங்க கமர்ஷியலா பண்றதா இருந்தா கூட இந்த 1 கிலோ வச்சு நீங்க 10 20 கிலோ எப்படி வேணாலும் பண்ணிக்கிட்டே போலாங்க. என்கிட்ட வந்து நான் எப்படி இப்போ பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன் கடையில, அதே போல உங்க ஏரியால நீங்க சீரக சம்பா அரிசி தான் பண்ணுவீங்கன்னா இதை வச்சு நீங்க பண்ணலாம். வீட்டுல குக் பண்ற லேடிஸும் சரி பேச்சுலர்ஸும் சரி இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்க, அட்டகாசமா இருக்கும். ரெஸ்டாரண்ட் போறதே நீங்க மறந்துடுவீங்க. ஏன்னா அவ்வளவு டேஸ்டான பிரியாணி உங்க வீட்டு கிச்சன்ல ரெடி ஆகும் போது நீங்க எதுக்கு ரெஸ்டாரண்ட் போக போறீங்க? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ 1 கிலோ சீரக சம்பா அரிசியை நான் அளந்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இந்த வரம்பு வரையும் இருக்குங்க. இதை பாத்துங்க, இது vadi biriyani தான், இருந்தாலும் தண்ணி அளவை பாத்துங்க. இப்போ இதை ஊற வச்சிடலாங்க. இதை நல்லா ஒரு 2-3 தண்ணி அலசிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா தண்ணியை பிடிச்சி வச்சிருவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் ஊறலாம், தப்பு இல்லை. ரொம்ப நேரம் ஊறணுங்கிற அவசியமும் இல்லைங்க. ஒரு பங்கு அரிசி எடுத்திருக்கோம், 3.5 பங்கு தண்ணியை வந்து உலைக்கு வச்சிருவோம். இப்போ இதுல வந்து தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வச்சிருவோம். 3.5 பங்கு தண்ணி வச்சுட்டோம். ஃபர்ஸ்ட் அடுப்பை பத்த வச்சிடலாம். ஏன்னா இது வீட்டு அடுப்புங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இதை வந்து மூடியை போட்டுடலாங்க. நெக்ஸ்ட் இந்த அடுப்பையும் பத்த வச்சிடலாங்க. பத்த வச்சு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் இப்போ சூடாக போகுதுங்க. ஆயில் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். வீட்டுல எல்லாம் குக் பண்ணும்போது கடலை எண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். 300 ml நான் சொல்லியிருக்கேன். நீங்க இதுல ஒரே ஒரு ஐடியா என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்கின்னோடு இருக்கிற சிக்கன் யூஸ் பண்ணுவீங்கன்னா 250 ஆட் பண்ணுங்க போதும். சிக்கன் வந்து வித் ஸ்கின் வந்தா, வித்தவுட் ஸ்கின் யூஸ் பண்ற ஏரியாவா இருந்தா 300 எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் பிரியாணி கரெக்டா வரும், ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது, அடி பிடிக்காது. ஓகேங்களா? பாத்தீங்கன்னா 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 1.5 கிராம் கிராம்புங்க. அப்படி உங்களுக்கு இது வந்து ரொம்ப சிரமமா இருந்தா உங்க விரல் சைஸ்ல இருக்கிற பட்டை ஒரு 5ல இருந்து 6 துண்டு எடுத்துங்க. ஏலக்காய் ஒரு 12 ஏலக்காய் எடுத்துங்க. கிராம்பு ஒரு 8 கிராம்பு எடுத்துங்க. இது வந்து கரெக்டா இருக்கும். நான் அப்படி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப போடுற பாருங்க.
போட்டுட்டு சும்மா லைட்டா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்ப 150 கிராம் பூண்டு நம்ம ஆட் பண்ண போறோங்க. அப்படி உங்களுக்கு வந்து சிரமமா இருந்தா ஸ்பூன் இருக்குல்ல, இந்த மாதிரி பெரிய ஸ்பூன்ல ஒரு 6 ஸ்பூன் பூண்டு போட்டுங்க. நல்லா திக்கா அரைச்ச பூண்டு. 1 2 3 4 5 6. ஏன்னா நான் அளந்துதான் அரைச்சிருக்கேன், கரெக்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணீங்க. இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாம நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. அப்பதான் பிரியாணியோட ஃபிளேவர் செம்மையா இருக்கும். உங்க வீடு கிராஸ் பண்ணாதான் அந்த வாசம் வரும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாத்தீங்களா? கோல்டன் ப்ரௌன்ல வதங்கிடுச்சுங்க. இப்போ வாசம் நல்லா கம கம கமன்னு வருதுங்க. இப்போ நான் இஞ்சி ஆட் பண்றேன். 6 ஸ்பூன் நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பூண்டு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ 4 ஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணா போதுமானதுங்க. 100 கிராம் இஞ்சி எடை வச்சு அரைச்சிங்கனாலும் ஓகே, அல்லது இது போல பெரிய ஸ்பூன் வச்சு நீங்க எடுத்துக்கலாங்க. 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அடி பிடிக்காம நல்லா வதக்கணுங்க. இதுதான் உங்களுக்கு பெரிய டாஸ்காவே இருக்கும். வீட்டு அடுப்புல பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க, நல்லா வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க இந்த அடுப்புல வந்து இஞ்சி பூண்டு வதங்குறதுக்கு. இப்ப பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அப்பதான் அந்த பச்சை வாசம்லாம் போய் நல்லா இருக்கும். இப்போ அடுத்தடுத்த இன்கிரீடியன்ஸை ஆட் பண்ணலாங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுங்க. 250 கிராம் இருக்கணுங்க. அதிகபட்சம் 300 கிராம் வரைக்கும் போகலாம், அதுக்கு மேல போனா நல்லா இருக்காது. இப்போ அதை ஆட் பண்ணிட்டோம். வெங்காயமும் அதே போல நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். 250 கிராமுங்க. அதிகபட்சம் 300 வரைக்கும் போடலாம். நல்லா மசாலா நல்லா இருக்கும். ஓகேங்களா? வெங்காயம் தக்காளி ரெண்டும் ஒன்னா போட்டோம். இப்போ மல்லி புதினாவை அலசிட்டு போட்டுக்கலாங்க. ஒரு 15 கிராம் 15 கிராம் இந்த அளவுக்கு கொத்தமல்லி புதினாவை கட் பண்ணி ஆட் பண்றேன். ஒரு கைப்பிடி அடக்கமா. ஓகேங்களா? வெங்காயம் தக்காளி அரைச்சி போடணும்னு விருப்பப்பட்டா நீங்க அரைச்சு கூட போடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் சேர்ந்து வதங்கும். இதுன்னா கொஞ்ச நேரத்துல வதங்கிடுங்க. வெட்டின வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் சீக்கிரமாவே வதங்கிடும். ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு வச்சுங்க, நல்லா கிண்டிக்கும். இப்ப இந்த வெங்காயம் தக்காளி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம ஆரம்பிச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வரவே இவ்வளவு டைம் எடுத்திருக்கு. இப்படி வதக்குனா பிரியாணி நல்லா இருக்கும், ஆனா அவ்வளவு டைம் எடுக்கும். 25 கிராம் உப்பு நான் அளந்து வச்சிருக்கேங்க. அதை நான் உங்க ஸ்பூன்ல அளந்து காட்டுறேன் பாருங்க. இப்படி ஒரு ஸ்பூனுங்க, நார்மலா ஸ்கூப் இல்லாம ஒரு ஸ்பூனு, இந்த மாதிரி 2 ஸ்பூனுங்க. கல்லுப்பு பிளாட்டா 2 ஸ்பூன் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இதே ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்றோம்னா மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. 10 கிராம் மிளகாத்தூள் கரெக்டா ஒரு ஸ்கூப் போட்டீங்கன்னா 10 கிராம் இருக்கும்.
சாரி, இந்த மாதிரி ஒரு ஸ்கூப் இருக்கு பாருங்க. 10 கிராம் ஷார்ப்பா இருக்கும். 1 or 2 grams முன்ன பின்ன போறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா 10 கிராம் வந்து போதுமானதா இருக்கும். உப்பு காரம் அப்படியே சூப்பரா இருக்கும். வேற பிரியாணி வந்து ரொம்ப எரி எரின்னு இல்லாம, அதே போல ரொம்ப சப்புன்னு இல்லாம கலர்லாம் கரெக்டா வருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா இப்ப எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு லேசா. இந்த ஸ்டேஜ் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியான தயிருங்க. 100 கிராம் ஆட் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும் ஒரு கிலோக்கு. ஒரு இல்லைன்னா ஒரு 5 ஸ்பூன் ஆட் பண்ணுங்க, சரிங்களா? நார்மலா ஒரு 5 ஸ்பூன் தயிர் இதுக்கு போதுமானதா இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த திப்பி திப்பியா இருக்கிறதெல்லாம் கரையணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் ஃபுல்லா பிரியட்டும். தயிரை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண உடனே எவ்வளவு அழகா வந்துட்டு பாருங்க கிரேவி. ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சிருச்சு. சிக்கனை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி வித்து ஸ்கின் யூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரியாணியும் டேஸ்டா இருக்கும், சிக்கனும் கொஞ்சம் சாஃப்டா கிடைக்கும். ஆனா சுத்தமா கழுவிடணுங்க, இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். இப்ப சிக்கனை ஆட் பண்ணிட்டோம். சும்மா மூடி மட்டும் போட்டு வைப்போங்க. அதை எதுவும் நான் ஆட் பண்ணல, தண்ணியெல்லாம் ஆட் பண்ணல. கொஞ்சம் கலர் கோட் ஆகட்டும், அப்புறம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணுங்க பாருங்க, இந்த அளவுக்காச்சும் கலர் கோட் ஆகட்டும். இப்போ நம்ம அளவு தண்ணியை ஆட் பண்ண போறோங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஸ்டேஜ். பாருங்க, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழ இருந்து மேல வரையும் ஈவனா இருக்கிற பாத்திரத்துல ஃபுல்லா அரிசி எடுத்துருந்தோம் இல்லைங்களா, இந்த காம்பு வரையும் இருந்துச்சு. இப்போ இதுல பாதி அளவு தண்ணி மட்டும்தான், 1க்கு அரை. அதான் வந்து vadi biriyani கரெக்டா இருக்கும். பாருங்க, ஒரு உலகமே ஒரு தண்ணி அளவு சொல்லுது, நீங்க பாட்டுன்னு ஒரு தண்ணி அளவு சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா என் பிரியாணியை பார்த்துட்டு எவ்வளவு பேர் ட்ரை பண்ணி வீடியோக்குள்ள கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு போய் பாருங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கரெக்டா வந்திருக்குங்கிறத. ஒரு பங்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அரிசி எடுத்திருந்தோம், அரை பங்கு தண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீரக சம்பாவா இருந்தாலும் சரிங்க, பாஸ்மதியா இருந்தாலும் சரிங்க, இதுதான் தண்ணியோட அளவு. நல்ல பெரிய சைஸ் பழமா இருந்தா ஒரு பழம் ஆட் பண்ணலாங்க. சின்ன சைஸா இருந்தா ஒரு 1.5 பழம் கூட ஆட் பண்ணுங்க. லெமன் புளிப்பு ரொம்ப முக்கியங்க, அப்பதான் பிரியாணி நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ லெமனை ஊத்தியாச்சு. லெமன் ஊத்தின பின்னாடி முழு மூடி போட்டு மூடாதீங்க, ஒரு முக்கா மூடியை போட்டு மூடி விடுங்க. அப்பதான் வந்து கசப்பு கசப்பு வராம இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா சம்டைம்ஸ் கசக்கும். அதனால நான் முக்கா மூடி போட்டு மூடி வச்சிடறேன். இப்போ ஒலை நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்குதுங்க. கொதிக்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, லெமன்லாம் ஊத்துற பின்னாடி தோசைக்கல்லை வச்சிடணும். அப்போ ஈவனா அடி பிடிக்காம அழகா வரும். நீங்க வைக்கிற சட்டியே நல்லா ஹெவியா இருந்துச்சுன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதுக்குன்னே இதை வச்சிருக்கேன்.
இப்போ கல்லு சூடாகி மசாலா சூடாகணும். முக்கா மூடி மூடி வைப்போம். பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தவா செட் பண்ணிட்டோம், தண்ணி கொதிக்குது. 50 கிராம் உப்பு நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. 50 கிராம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி உப்புங்க, பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியை தண்ணி வடிச்சு கொட்டிடலாங்க. சீரக சம்பா அரிசி கிட்டத்தட்ட ஒரு 40 to 1 hour ஊறிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தண்ணி வடிச்சு கொட்டிட்டு வேக வச்சு இதில் கொட்டலாம். எந்த பதத்துல வேக வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கொதிச்சிச்சுங்க. கொதிக்கும் போது சீரக சம்பா அரிசியை போட்டுக்கலாம். எப்பவுமே அரிசி கொட்டின உடனே தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. திடீர்னு மேலகளை பத்தலைன்னா எடுக்கிறதுக்கு தேவைப்படும். சும்மா ஒரு அளவுக்கு எடுத்து வச்சுங்க. உலையில உப்பு செக் பண்ணிக்கலாம். 50 கிராம் உப்பு கரெக்டா நறுக்குன்னு இருக்குங்க. ஜென்ரலா மூடி போட மாட்டாங்க, நான் மூடி போடுறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகட்டுங்கிறதுக்காக. அதே போல மசாலாலையும் நம்ம செக் பண்ணிடலாங்க. கல்லு சூடாகி அதுக்கப்புறம் மசாலா சூடாகணும். அப்பதான் வந்து தம் வந்து அடி பிடிக்காம வரும். ஓகேங்களா? நறுக்குன்னு இருக்கு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. இதை நம்ம வந்து இதுக்கு மேற்கொண்டு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. சாதத்தை வடிச்சு கொட்டினா போதும். உலையிலையும் உப்பு நறுக்குன்னு இருக்குங்க. உப்பு வந்து நல்ல ஷார்ப்பா இருக்கணும் உலையில. அப்பதான் வந்து பிரியாணி சாப்பிடும்போது கரெக்டா இருக்கும் உப்போட லெவல். ஓகேங்களா? ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க போட்டு ஓபன் பண்றேன். கிட்ட வாங்க. சென்டர்ல கொதி வருது பாருங்க. சரிங்களா? எடுத்து பாத்தீங்கன்னா அழுத்துனா உள்ள அரிசியாவே இருக்கணும், மேல லேசா சாதமா இருக்கணும். க்ளோஸ் அப் மேல லேசான சாதம், உள்ள அரிசியாவே இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்ப நம்ம வடிச்சிடலாங்க. முக்கியமா இப்ப வடிக்கிறதுக்கு என்ன ரீசன்னா இதுல இருக்கிற கஞ்சி எல்லாம் வெளியாகணும். அதுதான் ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுருக்கோம். இப்ப வடிச்சிடலாம். பொறுமையா எடுத்து பொறுமையா வடிங்க. நான் ஒரு வடி பாத்திரம் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் மேல இருக்கிற தண்ணி வரைக்கும் இங்க வடிச்சிடுறேன். மேல இருக்கிற தண்ணி வரை வடிச்சிட்டு அப்படியே இந்த வடியில போட்டுறேன். இப்ப அரிசியை வடிச்சாச்சு. இந்த கேப்ல எப்பயும் போல கொட்டாங்குச்சியை இதை வச்சிருவோம். அது எரியட்டும். அதுக்குள்ள நம்ம அரிசியை கொட்டிக்குவோம். மசாலா இந்த மாதிரி கம்பல்சரி கொதிக்கணுங்க. கொதிக்கிறப்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம சீரக சம்பா அரிசி வடிச்சு வச்சிருக்கோம், இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்ப மேல தெரியுதுங்களா அரிசியெல்லாம்? என்ன பண்ணணும், கரண்டி வச்சு லேசா எல்லாத்தையும் நகர்த்தி விடுங்க. போட்டு கிண்டக்கூடாது, இப்படி லேசா நகர்த்தி விடுங்க. பாஸ்மதினா கொஞ்சம் பயப்படணும், ரைஸ் உடஞ்சிருமோன்னு. இப்ப பாருங்க, இதை போட்டு பிக்ஸ் பண்ணோன்னே இது ஒரே ஷார்ட்டா எடுக்கிறேன். ஏன்னா நான் தண்ணி ஊத்திட்டேன்லாம் நீங்க நினைக்க கூடாதுல்ல, அதால பாருங்க நான் வச்ச தண்ணி அளவு எப்படி கரெக்டா இருக்கு பாருங்க. 1க்கு அரை, சரியான அரை வேக்காடு. அரை வேக்காடு முடிஞ்ச கையோட இந்த மாதிரி வந்துடும். இப்படி இருந்தா நம்ம இப்படியே தம் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்க வந்து ரொம்ப அரிசியா எடுத்துட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் இந்த டைம்ல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அளவு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போறேன், எதுவுமே ஆட் பண்ண போறதுல அப்படியே உங்களுக்கு மூடியை போட்டுறேன் பாருங்க. இது அப்படியே ஒரே ஷார்ட்டா, எடிட்ல கூட எடிட் பண்ண மாட்டாங்க, அப்படியே ஒரே ஷார்ட்டா வைக்க சொல்றேன். அப்பதான் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வருங்கிறதுக்காக தான். இப்போ அடுப்பு எரியுது இல்லைங்களா, இதை தூக்கி மேல வச்சுக்கலாம். எரியறதை எடுத்து இப்ப செட் பண்ணிக்கலாங்க. மேல கொட்டாங்குச்சி எரியுது, கீழே அடுப்பும் எரியுது, ஃபுல் ஃபிளேம்ல எரியுது. சுத்தி ஆவி வரணுங்க. பாருங்க, சுத்தியும் லேசா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வரைக்கும் நான் வந்து கடைசி ஒரு 5 நிமிஷமாவே வந்து ஃபுல் ஃபிளேம்லயே இருந்துச்சு. ஃபுல் ஃபிளேம்லயே இருக்குது. சுத்தியும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஆவியும் வந்துருச்சு. இப்பதான் நான் சிம்முக்கு கொண்டு போறேன். இப்ப சிம்முக்கு கொண்டு போனதுல இருந்து 20 நிமிஷம் டைம்ங்க. இப்ப 4:25 ஆகுது. நம்ம ஒரு 4:45க்கு இதை ஆஃப் பண்ணலாம். அது வரைக்கும் அப்படியே கண்டினியூஸா இருக்கட்டும். மேலே எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த அளவுக்கு எரிஞ்சு இது அணைஞ்சிருச்சுன்னா கூட பிரச்சனை இல்லைங்க. அப்படியே ஒரு 20 நிமிஷம் விட்டுறலாங்க. இப்ப 4:45 ஆயிடுச்சுங்க. நான் என்ன பண்றேன், 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறமா நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். டோட்டலா 30 மினிட்ஸ் இருந்தா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, அந்த 10 நிமிஷமும் நம்ம ரெஸ்ட் விட்டுட்டோம். இப்ப நான் ஓபன் பண்றேன். கிட்ட வந்துருங்க. ஆவி எப்படி பறக்குது பாத்தீங்களா? பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கீழே செக் பண்ணி பார்த்துருவோம். சுத்தமா அடி பிடிக்கலங்க. ஓகேங்களா? இப்போ ரைஸோட பதத்தை பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்படியே உதிரி உதிரியா வருது பாருங்க.
இதுதாங்க கரெக்டான பதம். ரைஸ் நீங்க எங்க இருந்து எடுத்தீங்கனாலும் நல்லா பாருங்க, மசாலாவாகவும் இருக்கு, சேம் டைம் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டலை நல்லா உதிரியா இருக்கு. பீஸு பெருசா இருக்கனால உடையாது, இருந்தாலும் நீங்க சின்னதா போட்டாலும் ஒன்றும் பெருசாலாம் உடஞ்சிராதுங்க. லெக் பீஸ் எடுத்து காட்டுறேன். அவ்வளவுதான். வீடியோ முடிய பிரியாணி வாசனை வந்தோன்னா பூனை எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு வீட்டுல. பார்த்தீங்கன்னா சுத்தமா அடி பிடிக்கல பார்த்தீங்களா? அதை காட்டுறதுக்காகவே உங்களுக்கு நான் பாதி சட்டி உடைச்சேன். எப்பவுமே பிரியாணி எடுத்த உடனே அள்ளி அள்ளி வச்சிடாதீங்க பிளேட்ல. இந்த மாதிரி உடைச்சி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈவனா அந்த மசாலாவை நம்மளால மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்க முடியும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு பிளேட் அடிச்சு காட்டுறேன் பாருங்க. பிளேட்ல நான் பிளேட் அடிச்சு காட்டுறேன் பாருங்க. பீஸ் அப்படியே உடையுது பாருங்க. மாதிரி எடுத்து சீரக சம்பா அரிசினாவே நிறைய பேர் குழஞ்சிருது அப்படின்லாம் சொல்றீங்க. கரெக்டா தண்ணி அளவு வச்சு பண்ணோம்னா எந்த அரிசியில பண்ணாலுமே நம்மளால ஒரு நல்ல பிரியாணியை கொடுக்க முடியுங்க. ஆவி பறக்க பறக்க இதை அப்படியே நான் பிளேட்ல மாத்தி காட்டுறேன் பாருங்க. வச்சு அப்படி உடச்சு விட்டீங்கன்னா எப்படி வருது பாருங்க சாப்பாடு. நல்ல சூடான பிரியாணியோட சில்லுன்னு ஒரு தயிர் பச்சடியை வச்சு இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க எப்படி இருக்குங்கிறத. டேஸ்ட் பாருங்க, அப்படியே நல்லா அப்படியே வெந்து வந்துச்சு பாருங்க, பஞ்சு மாதிரி. இது நல்ல சூடா பிரியாணி இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அல்டிமேட்டா இருக்குங்க. மசாலாவும் சூப்பரா இருக்குங்க. மசாலாவும் சரி, உப்பு காரம் எல்லாமே சரி, பர்ஃபெக்டா இருக்கு. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற அளவு வச்சு நீங்க ஒரு முறை இந்த வீடியோ பார்த்து இந்த பிரியாணியை குக் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் நீங்க மாறவே மாட்டீங்க. சீரக சம்பா தான் பெஸ்ட்டுங்கிற ஒரு முடிவுக்கே வந்திருக்கு. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திப்பது உங்கள் டிகே.